அரசாட்சி தனதாக்கி அதன் சாட்சி நபியாக்கி அழகாட்சி நடத்துகின்ற அல்லாவிற்கே எல்லா புகழும். பனி இஸ்ரவேலர்களில் 3 நபர்கள் இருந்தார்கள். இந்த 3 நபரை அல்லாஹ் செல்வத்தை கொடுத்து சோதிக்க நாடினான். அதனால மலக்கை வந்து மனுஷ உருவல அனுப்புகிறான். 3 பேர் போய் பார்த்துட்டு செல்வத்தை கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு அனுப்புகிறான். 3 பேருமே வறுமையில் கஷ்டப்படுறாங்க. பள்ளியாசல் நின்று தொழுது வணங்கிட்டு இருக்காங்க. முதல் நபர் வந்து வெண்குஷ்டம். அவருக்கு வெண்குஷ்டம் வந்ததுனால மக்கள்லாம் அவரை ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதனால காட்டில் போய் தனியாக வசிச்சுட்டு இருக்காரு. அங்கே உள்ள ஒரு பள்ளிவாசலை நின்று தொழுதுட்டு இருக்காரு. இறைவா, நான் வந்து என்னை யாரும் மதிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு யாரும் வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு வந்து அந்த வெண்குஷ்ட நோயை நீக்கு அப்படின்னு துவா செஞ்சுட்டு இருக்காங்க. மலக்கு வந்து அவங்க அவர்கிட்ட போகிறாங்க. நான் நிச்சயமாக அல்லாவிடமிருந்து வந்த ஒரு மலக்கு, உங்களுக்கு என்ன வரம் வேண்டுமோ கேளுங்க, நான் தர்றேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, எனக்கு இந்த ஏற்பட்ட இந்த நோய் குணமாகணும், இந்த வெண்குஷ்டம் குணமாகணும், குணமாயிட்டா நான் வந்து நல்லாயிடுவேன், அதுக்கப்புறம் என்ன வறுமையில் இருக்கேன், எனக்கு வாழ்கிறதுக்கு ஒரு வழியை உண்டாக்கித்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, உனக்கு வந்து அப்படியே உடம்பு ஃபுல்லாக கை வச்சு தடவுறாங்க. அவங்க வெண்குஷ்டம் போயிடுது. போன உடனே எனக்கு சாப்பாட்டுக்கு வழி இல்லை, ஏதாவது வழி உண்டாக்கித்தாங்க. ஒரு ஒட்டகத்தை வரவழைச்சு கொடுக்குறாங்க. இந்த ஒட்டகம் பல்கி பெருகி பெரிய பண்ணையாகும், இதில் உனக்கு நல்ல செல்வம் வந்துடும் அப்படின்னாங்க. இப்போ நீ தொழுதுட்டு வணங்கிட்டு இருக்கிற மாதிரி அப்புறமும் அல்லாவை வணங்கணும், மறந்துடக்கூடாதுன்னு. அது எப்படி மறப்பேன், அல்லாஹ் தானே எனக்கு இந்த குஷ்டத்தெல்லாம் நீக்குனா, நான் மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி, போயிடுறாங்க. ரெண்டாவது தலை வழுக்கை. தலை வழுக்கத்தலை உள்ளவரை ஒருவரை போய் சந்திக்கிறாங்க. அந்த நபர் வந்து பள்ளியாசல் நின்று தொழுதுட்டு இருக்காரு. எல்லாம் அந்த தலை வழுக்கையாக இருக்கிறதுனால யாருமே என்னை மதிக்க மாட்டேங்கிறாங்க, அதனால நான் வந்து இங்கே வந்து காட்டில் வந்து ஒதுங்கி இருக்கேன், எனக்கு வேலையும் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்ட்டு அல்லாட்ட துவா கேட்டுட்டு இருக்காரு. அப்போ இந்த மலக்கு போய் சொல்கிறாங்க, நிச்சயமாக நான் அல்லாட்டேருந்து வந்திருக்கேன் ஒரு நபர், உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, அதை நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த தலை வழுக்கையாக இருக்குது, முடி நல்லா முளைச்சி அழகான மனிதராக ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, வேற என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கு வந்து வாழ்வதற்கு ஏதாவது ஒரு சந்தர்ப்பங்கள் செஞ்சு கொடுங்க, அதில் வச்சு நான் பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு தலையை எப்படி தடவுறாங்க. தலையில எல்லாம் முடி முளைச்சிருது. அழகான மனிதராக ஆயிட்டார் அவர். இப்போ உனக்கு வாழ்வதற்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுக்கணும். ஒரு மாட்டை வரவழைச்சு கொடுக்குறாங்க. இந்த மாட்டை வச்சு நீ பொழைச்சிக்கோ, இது பல்கி பெரிய பெரிய பண்ணையாகும் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றாங்க. அது சரி, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ தொழுதுட்டு நீங்கள் வணங்கிட்டு இருக்கிற மாதிரியே செல்வம் வந்த பிறகும் அல்லாஹ் வணங்குவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், கண்டிப்பாக வணங்குவோம், அல்லாஹ் தானே எனக்கு இந்த செல்வத்தை கொடுத்தான், இந்த தலை வழுக்கையை போக்குனான், அது எப்படி நான் அல்லாஹ் மறப்பேன், மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த மாட்டை வச்சுக்கிட்டு அவர் வீட்டுக்கு போயிடுறாரு. மூணாவது கண் குருடர், 2 கண்ணு குருடு. அவர் வந்து அல்லாட்ட நின்று வணங்கிட்டு இருக்காரு. ஏ அல்லாஹ், அந்த கண் குருடாக இருக்கிறதுனால நான் வந்து பார்வையற்றவனாக இருக்கேன், எங்கேயும் எனக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது, பசியோடு இருக்கேன், சாப்பிட்றதுக்கு வழி இல்லை, எனக்கு ஏதாவது வழியை கொடு அப்படின்னு தொழு துவா கேட்டுட்டு இருக்காரு. இப்போ அந்த மலக்கு வராங்க. வந்து உங்களுக்கு நான் நிச்சயமாக அல்லாட்டேருந்து வந்திருக்கேன், உங்களுக்கு என்ன வரம் வேணுமோ கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு வந்து இந்த ரெண்டு கண்ணும் பார்வை தெரியல, பார்வை தெரிஞ்சு நான் உலகத்தை பார்க்கணும், அதுக்கப்புறம் எனக்கு ஏதாவது ஒரு ஜீவியத்துக்கு ஏதாவது ஒரு வழி ஏற்படுத்தி கொடுங்க, சாப்பிட்றதுக்கு ஒரு வழி ஏற்படுத்தி கொடுங்க, அதை வச்சு நான் பொழைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சரி அப்படின்ட்டு கையால் அப்படி கண்ணை தடவுறாங்க. ரெண்டு கண்ணுக்கும் ரெண்டு கண்ணும் பார்வை கிடைச்சிருது. அதுக்கப்புறம் சொல்கிறாரு, உனக்கு வந்து நான் ஒரு ஆடை வரவழைச்சி தரேன் அப்படின்னு ஒரு ஆடை வரவழைச்சி கொடுக்குறாங்க. இது வந்து ஆடு பல்கி பெருகி பெரிய பண்ணையாக மாறும், அதுக்கு பிறகு நீங்கள் அல்லாவை மறக்காமல் வணங்குவீங்களான்னு. கண்டிப்பாக வணங்குவேன், அல்லா தானே எனக்கு இந்த பார்வையை கொடுத்தான், அல்லா தானே எனக்கு இந்த ஆடை கொடுத்து ஆட்டு பண்ணையை கொடுக்க போகிறான். அப்போ அப்படி இருக்கும்போது நான் அல்லாவை எப்படி நான் மறப்பேன், மறக்க மாட்டேன், செல்வம் வந்தாலும் அல்லாவை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறார். சரின்னு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போன பிறகு என்ன செய்கிறாங்க, சிறிது காலம் கழியுது, ரொம்ப கொஞ்சம் காலம் கழித்து திருப்பி எல்லாம் அந்த மலக்கு அனுப்புகிறான். அந்த 3 பேரையும் சந்திச்சுட்டு வாங்க அப்படின்ட்டு. அந்த ஃபஸ்ட்டு நம்பர்கிட்ட வராங்க. வெண்குஷ்டம் குணமாயி இப்போ அழகான மனிதராகி பெரிய செல்வந்தராயிட்டார். ஒட்டக அது குட்டி போட்டு அது குட்டி போட்டு அது குட்டி போட்டு இப்படி ஒட்டக பண்ணை பெருசாகிடுது. அது வாங்குறது விற்கிறது இப்படி கணக்கு வழக்கு பார்க்கறதுல அவர் ரொம்ப பிஸியாயிட்டார். அப்போ அந்த மலக்கு மனித உருவத்தில் வர்றாங்க. வந்து நான் ஒரு வழிப்போக்கர், எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு கொடுங்க, இப்போ எனக்கு பொழைக்கிறதுக்கு ஒரு வழி இல்லை, எனக்கு ஒரு ஒட்டகம் கொடுத்தீங்கண்டா அதை வச்சு நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் உங்களுக்கு சாப்பாடும் தர முடியாது, ஒட்டகமும் தர முடியாது, பணம் கொடுத்தா தான் நான் ஒட்டகம் தருவேன். இங்கே எல்லாம் அந்த பிஸ்னஸ் தான் நடக்குது, ஒட்டகம் வாங்குறது விற்கிறது, இப்போ பிஸ்னஸ் எல்லாம் வந்து வாங்கிட்டு போகிறாங்க. உங்களுக்கு மட்டும் நான் எப்படி ஃப்ரீயாக தர முடியும், பணம் கொடுங்க தரேன் அப்படின்றாரு. இப்போ உங்களை நான் எனக்கு முன்னாடியே தெரியும், நீங்கள் ரொம்ப வெண்குஷ்டத்தால் கஷ்டப்பட்டீங்க, அதெல்லாம் அல்லா தான் உங்களை போக்குனான், இந்த செல்வத்தையும் அல்லா தான் கொடுத்தான் அப்படின்றார். யார் சொன்னா, நான் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிச்சது இவ்வளோ பணமும் அல்லாலாம் கொடுக்கல அப்படின்றார். தொழுவுறதெல்லாம் மறந்துட்டு இந்த பிஸ்னஸ்லேயே மூழ்கி அவர் அல்லாவே மறந்துட்டார். அதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எனக்கு தரமாட்டீங்க, ஒரு ஒட்டகம் கூட தரமாட்டியா? தரமாட்டேன், பணம் கொடுத்தா தான் தருவேன் அப்படின்னு சொல்கிறார். அப்போ பழைய நிலைமைக்கு நீங்கள் ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. திருப்பி எல்லா ஒட்டகமும் போயிடுது, பழைய நிலைமைக்கு வெண்குஷ்டம் வந்து பழைய நிலைமைக்கு ஆளாயிடுறாரு. இது ரெண்டாவது தலை வழுக்கை. தலை வழுக்க முடி உள்ளவங்க அவர் எப்படி இருக்காரு, அவரும் மாறிட்டாரா இல்லையா அப்படின்னு போய் பார்க்கறதுக்காக போகிறாங்க. மனுஷ உருவத்தில் போகிறாங்க. போயிருங்கன்னா அஸ்ஸலாமு அலைக்கும், இப்போ வந்து நான் ஒரு வழிப்போக்கர், எனக்கு வயிறு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பாடு தாங்க.
இது ஜீவியத்திற்கு ஏதாவது ஒரு மாடை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் பொழைச்சிக்குவேன், ஒரு மாடை தாங்க, எனக்கு பணம் கொடுங்க மாடை தரேன் அப்படின்ட்டு. பணம் இல்லாமல் தானே நான் வழி போக்குறது தானே, எல்லா பணத்தையும் விட்டுட்டு தானே வந்திருக்கேன். சாப்பாடுக்கே வழி இல்லை இருந்தால் அந்த பணத்தில் நான் சாப்பிட்ருவேனே, சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, ஜீவியத்துக்கும் வழி இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது பணம் மாடும் தர முடியாது, சாப்பாடும் தர முடியாது, பணம் கொடுத்தா தான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே நிறைய நம்ம மாட்டு பண்ணை வச்சு இவ்வளோ பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்கள்கிட்ட வந்து ஃப்ரீயாக கேட்குறீங்க, பணம் கொடுத்தா தான் தருவோம் அப்படின்னு சொல்கிறாரு. நிச்சயமாக உங்களை நான் முதல்ல பார்த்துருக்கேன். நீங்கள் இந்த செல்வம் வர்றதுக்கு முன்னாடி தலை வழுக்கையாக ரொம்ப கஷ்டப்பட்டு நீங்கள் காட்டில் நின்று அல்லாட்ட துவா செஞ்சுட்டு இருந்தீங்க, நான் பார்த்துருக்கேன். நீங்கள் பார்த்துருக்க முடியாது, வேறு நபராக இருக்கும். நான் எப்போதும் அழகான மனிதராக தான் இருக்கேன், எப்போதும் செல்வந்தராக தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. அப்போ நீங்கள் பழைய நிலைமைக்கே ஆகுக அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. இப்போ எல்லா மாட்டு கூட்டம் எல்லாம் குறைஞ்சிருது, பழைய நிலைமைக்கு தலை வழுக்க முடிவு உள்ளவர் ஆயிட்டார். சரி, ரெண்டு நபருமே அல்லாவை மறந்துட்டாங்க. மூணாவது நபர்கிட்ட வர்றாங்க. கண் குருடாக இருந்துச்சு, அவர்கிட்ட வர்றாங்க. அவர் வந்து அவர் ஆட்டு பண்ணி அப்படி பெரிய நிறைய பள்ளி பெரிய பெரிய செல்வந்தராகி பெரிய பெரிய வீடெலாம் கட்டி உட்காந்துருக்காரு. வந்து இந்த நிச்சயமான ஒரு வழிப்போக்கரு, எனக்கு வழியில் போகும்போது என் பணம்லாம் தொலைஞ்சிருச்சு, சாப்பிட்றதுக்கு வழியும் இல்லை, ஏதாவது ஒரு ஆடு கொடுத்தீங்கன்னா அதை வச்சு நான் பொழைச்சிக்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு சாப்பாடு தரேன், எவ்வளோ வேணாலும் சாப்பிடுங்க அப்படின்னு சாப்பாடு கொடுக்குறாரு. ஒரு ஆடு வேணுமா, எத்தனை ஆடு வேணாலும் எடுத்துக்கோங்க, அங்கே நிறைய மேல் மிச்சமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எப்படிப்பா உங்களுக்கு மனசு வந்துச்சு, பணம் கொடுத்தாதான் தருவேன்னு எல்லாருமே சொல்கிறாங்க, நீங்கள் மட்டும் எப்படி பணம்? அல்லாஹ் தான் எனக்கு இந்த செல்வத்தை கொடுத்தான், கண் குருட்டாக இருந்துச்சு, அல்லாஹ் தான் எனக்கு பார்வையை கொடுத்தான். அப்படி இருக்கும்போது நான் வந்து அல்லாஹ்வுடைய அடியான் வந்து கேட்கும்போது நான் தராமல் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் தொழுவுறீங்களா? ஆமாம், நான் டெய்லி தொழுதுட்டு வணங்கிட்டு தான் இருக்கேன். இவ்வளோ செல்வம் இருந்தாலும் அது என் கண்ணை மறைக்கலை, நான் டெய்லி தொழுதுட்டு தான் இருக்கேன், இறைவனை வணங்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்புறம் உங்களுக்கு வந்து எப்போதும் இந்த செல்வம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி வாழ்த்திட்டு, நான் மலக்கு தான், நான் வந்து உங்களை சோதிக்கிறதுக்காக மனித உருவத்தில் வந்தேன், எனக்கு வேண்டாம் ஆடு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்போ செல்வம் வந்தவொடனே என்ன பண்ணாங்க, அவங்க ரெண்டு பேரும் மாறிட்டாங்க. இவர் மட்டும் மாறலை. இந்த பழைய பாட்டில் வரும்ல, மாறுமோ செல்வம் வந்த போதிலும், செல்வம் வந்தாலும் மனசு மாறக்கூடாது. அல்லாஹ் உங்கள் செல்வத்தை பெருக்கினால் நீங்கள் உங்கள் தர்மத்தை பெருக்குங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன, தர்மம் செய்யணும். செல்வத்தை அல்லாஹ் பெருக்கினால் நம்ம தர்மம் செய்யணும். தர்மம் செய்யாமல் முடிந்து வைத்தால் அல்லாஹ் உங்கள் மீது அருளை பொழியாமல் முடிந்து வைத்துக் கொள்வான். எனவே உங்கள் சக்திக்கு உட்பட்டு எவ்வளோ முடியுதோ அவ்வளவா தர்மம் செய்யுங்க. படைத்தவனை எப்போதும் மறக்கக்கூடாது.
மறுமையில் தன் இறைவன் முன் நிற்க வேண்டுமே அப்படின்னு பயந்தவனுக்கு அல்லாஹ் என்ன சொல்றான், 2 சொர்க்க சோலைகளை ஆண்டவர் அவங்க மீது கடமையாக்கிக்கிட்டான். 2 சொர்க்க சோலைகளை அவங்களுக்கு கடமையாக கொடுத்துட்றான். மறுமையில் அல்லாஹ்வின் நிற்க வேண்டுமே அப்படின்னு இறையச்சம் உள்ளவங்களுக்கு 2 சொர்க்கத்தை கொடுக்குறானா. ஆகவே நம்ம என்ன செய்யணும்? செல்வம் வந்தாலும் இறைவனை மறக்காம இறையச்சம் உள்ளவர்களாக இறைவனை வணங்குபவராக இருக்க வேண்டும். இருப்போமா? அஸ்ஸலாமு அலைக்கும்.